வியாழக்கிழமை நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலையூர் அருகில் இருக்கிற புது மந்திராலயம். அது என்ன புது மந்திராலயம் அப்படின்னா,
லக்கிலி அவர் வந்து ராகவேந்தர் பக்தர். அந்த பில்டர் அவரே வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்க முடியாமல் இருந்தது. அதை விற்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணார். அதை வச்சு நான் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டும் நான் வந்து வாங்கினேன். ஸோ அப்போ அந்த பில்டர் இது பேருமே ராகவேந்திரா பில்டர்ஸ்.
இவளை வந்து டென்த்து வந்து முடிச்சிருக்கிறா. இவளோட மார்க் வந்து ஐநூற்றி அறுபத்தோரு மார்க் எடுத்திருக்கிறா. இவ்வளவும் வந்து அந்த கடவுளுடைய அனுகிரகம், ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரகத்தினால தான் அது ஒரு நல்ல மதிப்பெண் கிடைச்சிருக்குது.
என்ன பெருசாலாம் நான் வந்து எனக்கு அதை வேணும் இது வேணும் அவர்கிட்ட கேட்குற, அவருக்கே தெரியும் என்னன்றது, அவருக்கு தெரியும். அவர் சொன்ன அவர் நடத்துவார் எல்லாம்.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாயாச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனவே பிரகலாதிய வித்மகே வியாச ராஜாய தீமகே தன்னோ ஸ்ரீ ராகவேந்திர பிரசோதயா. Raven Media நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு அற்புதமான ஆலயத்தோடு சந்திப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன கிழமைன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலையூர் அருகில் இருக்கிற புது மந்திராலயம். அது என்ன புது மந்திராலயம் அப்படின்னா, மந்திராலயம் மந்திராலயத்துக்கு அடுத்தபடியாக ஒரு புது மந்திராலயம். இதை வந்து நிறுவியிருப்பது யாருன்னா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடம். அதாவது பார்த்தீங்கன்னா மந்திராலயத்துடைய கிளை நஞ்சன்கோடு அவங்களுடைய கிளையை தான் வந்து இந்த புது மந்திராலயத்தை நிறுவி பல வருடங்களாக இங்கே ராகவேந்திர சுவாமி தனது அற்புதங்களை பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிறார். அதை புவனகிரியில் பிறந்து புண்ணிய சீலராக அவதரித்து அங்கிருந்து மந்திராலயம் சென்று அங்கு ஜீவசமாதி அடைந்த ராகவேந்திர சுவாமி ஒவ்வொரு நாளும் தன்னை நாடி வர பக்தர்களுக்கு பல்வேறு விதமான அற்புதங்களையும் மகிமைகளையும் மகத்துவத்தையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு புண்ணிய தலம்தான், புண்ணிய கஷேத்திரம்தான் மந்திராலயம். அந்த மந்திராலயத்துடைய ஒரு மறு பதிப்பாக இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி அருளி இருக்கின்ற, அதாவது அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற புவனகிரிக்கு நிகரான ஒரு தலமாக போற்றப்படுகின்ற சேலையூர் பொது மந்திராலயத்தில் தான் இங்கே இருக்கிறோம். இந்த மந்திராலயத்துடைய அமைந்திருக்கிற ராகவேந்திர சுவாமி உடைய மகிமைகளையும் மகத்துவத்தையும் பக்தர்கள் என்ன சொல்றாங்க, உள்ள சிறப்புகள் என்ன இருக்குது என்பதை குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
தன்னை நாடி வர பக்தர்களுக்கு ஏழை பணக்காரன் அப்படிலாம் வந்து எதுவுமே இல்லாம அனைவருக்கும் வந்து வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புத மகான் தான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அவர் வந்து சேவிச்சிட்டு இருக்கிற பக்தர்கள் சார்பா இன்னைக்கு வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு இங்கே வர வேண்டிய ஒரு அதாவது இங்கே வந்து நம்ம வந்து வழிபட வேண்டிய நேரம், அதாவது ரொம்ப நாளைக்கு பிறகு நம்மளை இங்கே அழைச்சிருக்காரு அப்படிதான் சொல்லணும். சென்னையில் இருக்கிற ஆலயங்கள்ல இந்த புது மந்திரத்துடைய சிறப்புகள் வந்து சொல்லிட்டே போகலாம். பல்வேறு வந்து சிறப்புகள், பல்வேறு அடையாளங்கள், இந்த கட்டுமான பணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மந்திராலயத்தை போகிறதுக்கு அங்கே அங்கே போயிட்டு வர்ற அந்த உணர்வு வந்து நமக்கு கொடுக்கும். ராகவேந்திர சுவாமியுடைய மகிமைகள், சிறப்புகள், இந்த கோயிலுடைய கூடுதல் சிறப்பு என்னென்னு உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்க பேரை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம். என் பேர் சூரிய நாராயணா.
இந்த ஆலயத்துடைய சிறப்புகள் சொல்லுங்க.
மூணு வருஷமா இந்த கோயிலுக்கு வரேன். ஸோ மெயினாக நான் வந்து எங்கள் அம்மாவோட வருஷா வருஷம் இந்த திதி கொடுக்கறதுக்கு தான் என்ன இங்கே ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ அப்போலேயே நான் ரெகுலராக வந்துட்டுருக்கேன். ராகவேந்திர பிறந்த நாள் அந்த இதுக்கு வந்து இந்த ஆராதனை விழா அது ரொம்ப நல்லா நடக்கும் இங்கே.
ஆராதனை மந்திராலயத்தில் நடக்கிற மாதிரியே
அதே மாதிரி இருக்கும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக யாகம், அந்த விசேஷம் எல்லாம் நல்லாவே நடக்கும் இங்கே.
நீங்கள் மந்திராலயம் போயிருப்பீங்கல்ல?
நான் மந்த்ராலயம் போனதில்லை.
ஆ, ஆனால் இங்கே இங்கே தான் வரீங்க.
ஆமாம், நான் மேபி சின்ன வயசுல போயிருக்கேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓ, தொடர்ந்து. ஓ,
அதுக்கப்புறமா போகணும், அது ஒரு இது இருக்கு எனக்கு.
இன்னும் வந்து அதுக்கான அனுமதி உங்களுக்கு கிடைக்கல.
ஆ ஆமாம்,
நிச்சயமா கூடிய சீக்கிரம் அந்த அனுமதியை வந்து ராயர் வந்து உங்களுக்கு வழங்குவார்.
நடத்தி கொடுப்பாரு.
சோதனையில கொடுத்து தான் வந்து நமக்கு வந்து அது அதுக்கப்புறம் கிடைக்க வைப்பாரு.
ஆமாம்,
தொடர்ந்து நீங்க வர்றதுனால உங்களுக்கு வந்து பல விதமான திருப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும்.
எனக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்குது. இங்க ராகவேந்தர் இதுக்கு வந்தாலே அந்த நம்ம ஏதாவது ஒரு பதட்டத்துல இருப்போம், ஏதோ ஒரு இதை நினைச்சிட்டு வருவோம். பட் இங்க வந்துட்டு நம்ம சுவாமியை பார்த்துட்டோம்னாலே கொஞ்சம் நம்ம அமைதியாயிடுவோம். அதுக்கப்புறம் அது நமக்கு தைரியம் வந்துடும். அது எப்படி ஹேண்டில் பண்றது என்னன்றது அது தன்னால அவர் கொடுத்துட்றாரு. அதனால இங்க ஒரு அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள் முடியலனாலும் மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது நான் வந்துடுவேன்.
பல்வேறு தருணங்கள்ல வந்து சில மகான்கள் நம்மளை கூடவே இருந்து வழி நடத்துற த இது உணர்வு வந்து நம்ம வந்து அனுபவிச்சிருக்கோம்.
ம்.
உங்களுக்கு அதை போல
அதாவது நான் என்ன ஒரு காரியம் பண்றதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் வந்து ச- ராகவேந்திரரை நினைச்சிட்டு தான் நான் ஆரம்பிப்பேன். ஸோ அதனால அது வந்து நிச்சயமா கை கூடிடும், அது வந்து நல்லா நடத்தி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை அதுலயே வந்துடும். ஸோ நான் அதாவது நான் வந்து வீடு வாங்குவேனா அப்படின்னு இ- இருந்தது.
அப்படி ஏதாவது குறிப்பிட்டு சொல்ற நிகழ்வுகள்?
ஏன்னா நமக்கு ரிசோர்ஸு எப்படி வரும் எதுன்னு அப்போ இதுவே இல்லை. ஸோ அப்போ வந்து நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்த்து வச்சிருந்தேன். பட் அது எப்படி ம- முன்ன போகும்னு தெரியல. ஆனால் லக்கிலி அவர் வந்து ராகவேந்தர் பக்தர், அந்த பில்டர். அவரே வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்க முடியாமல் இருந்தது. அதை விற்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அதை வச்சு நான் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டும் நான் வந்து வாங்கினேன். ஸோ அப்போ அந்த பில்டர் இது பேருமே ராகவேந்திரா பில்டர்ஸ். அது அமைஞ்சிடுச்சு அப்படி.
என்ன ஒரு ஒற்றுமை பாருங்க.
அதான்.
அது போல வந்து இந்த பக்தர்களை வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு பக்தர்களை அந்த ஒற்றுமையை சேர்ப்பாங்க. இப்ப நீங்க சொன்ன அந்த எடுத்துக்காட்டு தான் அதுக்கு வந்து சரியான ஒரு உதாரணம்.
ம் இப்போ ரீசெண்டாக வந்து அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போச்சு. ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஐசியூவில் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அப்பா வந்து ஆஹ் ராகவேந்திரன் நினச்சி இது பண்ணேன். ஒரு நாலாவது நாள் ஐசியூலேருந்து வந்துட்டாரு. ரொம்ப சீரியஸாக இருந்த இவர் வந்து நார்மல் ஆயிட்டார். வித்தின் ஒன் மந்த் வந்து இப்போ டாக்டரே சொல்லிட்டாரு, is perfectly all right அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல். அந்த இது வந்து எப்பவுமே உண்டு.
அவரை நம்பின பக்தர்களை வந்து என்னையுமே வந்து கைவிட்டது. அதுக்கு வந்து பல பல உதாரணங்கள், பல்வேறு கோடிக்கணக்கான பக்தர்கள் இன்னையும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் மந்திராலயம் நோக்கி போய் தரிசனம் பண்றாங்க, புவனகிரி போறாங்க, புது மந்திராலயம் வராங்க, நஞ்சன்கூடு போறாங்க, நிறைய வந்து நங்கநல்லூர் போறாங்க.
ம் ம்
ஆக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் அவர் நம்ம சரணம் அடைஞ்சிட்டா நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து நெறிப்படுத்துவார்.
ஆமாம் ஆமாம்
அறநெறிப்படுத்துறதுல ஒரு முக்கியமான மகான்னு சொல்லுவாங்க. மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக.
நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை வந்து உங்க சொன்னீங்க.
நன்றி,
அதாவது கருத்துக்கள் மட்டும் இல்லை, ஒரு வந்து ஒரு மகான்களுடைய ஒரு மகிமையை வந்து பக்தர்களை சொன்னதுக்கு Raven Media சார்பாக இதயங்களிலிருந்து இனிய நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அற்புதமான விஷயங்களை வந்து நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்கு இன்னொரு பக்தர் தயாரா இருக்காங்க. வணக்கம்மா, உங்க பேரை சொல்லுங்கம்மா.
வணக்கம். என் பேர் கீதா. மகான் இவர். எது நினைச்சாலும் நடக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டாரு. கடைசியில இவரையே தான் நம்பி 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 இங்கே வந்தார். வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கோம்.
உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட மற்ற விஷயங்கள், மற்ற மகான்களுக்கு இவருக்கும் உள்ள விஷயம்,
எல்லாரும் இருக்காங்க. ஆனா இவர் மாதிரி ஒரு அற்புதங்கள் எதுவும் கிடையாது.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த
பக்தி.
பல்வேறு விதமான உதவிகளை வந்து கூட இருந்து வழிபட்டு
ஆமா, எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்காரருக்கு வந்து ரொம்ப பக்தி. அவர் ஒருத்தரே தான் சமையல் செய்கிறவர். மற்றது எல்லாம் அன்னதானம் எல்லாம் நாங்கள் தான் செய்கிறோம். ஆறு வருஷம் ஆகுது. எங்கள் பையன் ரெண்டு வருஷமும் ஒரு வருஷமா வேலைக்கே போகாமல் இருந்தான். பிகாம் படிச்சுட்டு இருபத்தி நாலு வயசு ஆகுது. அப்போ நான் இவரை வந்து மௌன விரதம் இருக்கிறேன்னு வேண்டினேன். வேண்டின்னு என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டினேன். அப்பா கூட சமையல்லாம் கூட செய்வான். ஆறு வாரம் தான் மௌன விரதம் இருந்தேன். உடனே அவனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சி இன்னைக்கு நாலு
சொல்லுங்கம்மா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதிநிதித்துவமான அவர் அவர் வந்து கூடவே இருக்கும் கஷ்டத்துக்கு நஷ்டங்கள்லாம் வந்து தீர்த்து உற்ற துணையா உறுதுணையா வந்து இருக்கிறதுனால அந்த வார்த்தைகளை வந்து அவங்கள வெளிப்படுத்த முடியாம வந்து ஆனந்த கண்ணீர் இருக்கிறாங்க.
ஆமா, உறுதுணையா இருந்து இன்னைக்கு
அவர் நெகிழ்ச்சி.
எல்லாரும் இவர் மகானை வேண்டினா கண்டிப்பா நடக்கும். எல்லாம் அவசியம் வாங்க.
நீங்க என்ன ஊர்ல இருந்துமா இங்க வந்திருக்கீங்க?
நாங்க காஞ்சிபுரத்துல இருக்கோம். காஞ்சிபுரத்துல இருந்து கும்பாபிஷேகம் அன்னைக்கு வந்தோம். ஆறு வருஷமா இங்கதான் இருக்கோம் நாங்க. நான் சின்ன வயசுல அவரோட படம் வச்சு சுத்தி வருவேன். அதுதான் இன்னைக்கு இந்த அளவு எங்க வீட்டுக்கார கொண்டு வந்து இந்த அளவு விட்டுருக்கு. சாமிக்கு சமையல் செஞ்சு படைக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு. நானும் அந்த அளவு இன்னைக்கு இருக்கிறேன்னா இந்த அளவு இவர் மகானை நம்பிதான் நான் இருக்கேன். எல்லாம் அவர் தான் அனுபவம்.
புதிய மந்திராலயம் இந்த இது கட்டினதுக்கு அப்புறம் அந்த விசேஷங்க, இந்த சிரார்த்தம் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதுக்கு இங்கே தான் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் லாஸ்ட் இயர் போன வருஷம் எனக்கு கொஞ்சம் ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் ஆச்சு. அதாவது எடிமா அப்படின்னு சொல்லி அவங்க மெடிக்கல் இதில் சொல்கிறாங்க. லங்ஸில் வந்து ஃப்ளூயிட் சேர்ந்து அதனால் கொஞ்சம் ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஆகி I took treatment, now I am all right. எங்களுக்கு வந்து ராகவேந்திர சுவாமி ராயர் தான் எங்களுக்கு வந்து எல்லாமே, அவருடைய பக்தர்கள் நாங்கள். அதனால் அவரை வந்து கெட்டியாக நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஷெல்மியோட ஒரு இதை பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒன்று சொல்லியிருக்கார் ராகவேந்திரரை பற்றி. அவர் இந்த கெல்லட் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஜினிகாந்த் வந்து அந்த காலத்தில் வந்து அங்கே திருவல்லிக்கேணி ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு அடிக்கடி வருவார். அவரை பார்க்கறது இந்த ஸ்கூலை கட்டு கட் பண்ணிட்டு போவாங்களாமா. அப்புறமா அவருக்கு வந்து அவருக்கு அதை அந்த இது மூலமாக அவர் ராகவேந்திர பக்தராகி இன்னைக்கு அவருக்கு வந்து அதனால பெரிய மரியாதையெல்லாம் கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்றார். ஒன் திங், ராகவேந்திர சுவாமியை வந்து கெட்டியா பிடிச்சிக்கிட்டோம்னாக்கா நமக்கு லைஃப்ல ஒரு நிம்மதி இருக்கும், எல்லாமே வந்து ஒரு திருப்தி இருக்கும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சார். எனக்கு சாதாரணமாகவே என்னுடைய நம்பிக்கை, எனக்கு தெய்வ அனுகிரகம் இருக்கு. என்ன சாமி எந்த நேரத்துலையும் கஷ்டப்பட விடுறதில்லை. என் கையில காசு இருக்காது, ஆனால் காசு இல்லாமல் இல்லை, தேவைப்பட்டால் எனக்கு கிடைக்குது. அதுக்கு அந்த ஆண்டவன் எனக்கு வந்து நல்லபடியாக வச்சிருக்கார்.
அவர் பேர் வந்து அனிருத், என்னோட சன் தான். அவர் வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே ராகவேந்திர சாமியினுடைய காலையில் எழுந்திரிச்சு சாலிகிராம பூஜை, அப்புறம் வந்து சந்தியாவரணம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் முறைப்படி செஞ்சுட்டு தான் ராகவேந்திர சுவாமி கும்பிட்டு தான் போகிறாரு. அவருடைய நல்ல இதுக்காண்டி அந்த பகவான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியினுடைய அனுகிரகத்தாலும் அவருக்கு ஒரு நல்ல மார்க் கிடைச்சிருக்குது. இப்போ அவர் காலேஜில் இது பண்ணியிருக்கிறாரு. இது என்னுடைய மாமா பொண்ணு, இது என்னுடைய சகல பேர் வந்து ருக்மணி. இவளை வந்து டென்த்து வந்து முடிச்சிருக்கிறா. இவளோட மார்க் வந்து ஐநூற்றி அறுபத்தோரு மார்க் எடுத்திருக்கிறா. இவ்வளவு வந்து அந்த ஒரு கடவுளுடைய அனுகிரகம், ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரகத்தினால தான் அது ஒரு நல்ல மதிப்பெண் கிடைச்சிருக்குது. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து புதுசாக வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரோம் இந்த புது மந்திராலயத்துக்கு. நாங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை. நாங்கள் ஆக்சுவலாக வந்து மந்திராலயம் போகணுன்னு தான் எதிர்பார்த்துருந்தோம். எங்களுக்கு அந்த பிராப்தம் வந்து இன்னும் எங்களுக்கு எட்டலை. இந்த புது மந்திராலயம் வந்தோம்னா அதனுடைய மகிமை வந்து எங்களுக்கு வந்து இதில் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இந்த புது மந்திராலயத்தினுடைய இது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுன்ட்டு எல்லாம் வல்ல அந்த ராகவேந்திர சுவாமியை வேண்டிக்கிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எப்போ நீங்க இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் இது கரக்கால் போடும்போது நாங்கள் பூஜை போடும்போது வந்து
உங்களுக்கு ஏற்பட்ட பல விதமான அனுபவங்களை சொல்லுங்க.
நான் நிம்மதியாக இருக்கிறேன் வாழ்க்கையில், அவ்வளோதான்.
ஓ, வார வாரம் வியாழக்கிழமை தவறாம வந்துருவீங்க.
வியாழக்கிழமை வந்துடுவேன். வந்து அவருக்கு உப்பு வாங்கி கொடுத்துட்டு வேண்டிக்கிட்டு போயிடுவேன்.
வேண்டுதல் வேண்டி,
வேண்டுதல்னு நான் எதுவும் இல்லை, எப்போ நல்லபடியாக வச்சுக்கோ எல்லாரையும். என்னோட வேண்டுதல் அவள் தான். என்ன பெருசாலாம் நான் வந்து எனக்கு அதை வேணும் இது வேணும் அவர்கிட்ட கேட்குறேன், அவருக்கே தெரியும் என்னன்றது, அவருக்கு தெரியும். அவர் சொன்ன அவர் நடத்துவார் எல்லாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாம வந்து மகான்களை தரிசனம் பண்ணா பல்வேறு வேண்டிய வரங்கள், நினைச்ச வரங்களை வந்து கிடைக்குங்கிறது ரொம்ப அற்புதமா நமக்கு வந்து எடுத்துரைக்கிறார். தொடர்ந்து இது போல பக்தர்கள் வந்து நிறைய பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து மந்திராலயமும் புது மந்திராலயமும் புவனகிரி நோக்கி வியாழக்கிழமை மட்டும் இல்லை, பல்வேறு நாட்களையும் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் பல சிறப்புகளை வந்து இனி வரும் நாட்களில் நம்ம தொடர்ந்து Raven Media சார்பாக உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சி பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்து இதை கணித்தேன்.
நன்றி நன்றி.
வணக்கம்மா.
வணக்கம்.
ராகவேந்திர சுவாமியுடைய சக்திகளை பத்தி சொல்லுங்கம்மா.
எனக்கு சத்தியம் சொல்லணும்னா நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு.
சொல்லுங்கம்மா, பக்தர்கள் சொல்லுங்க.
நான் எங்கேயோ தெருவில் ரோட்ல தான் போகுது, என்ன கடவுளே என்ன பண்றது, எனக்கு பகவான் எனக்கு ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னு நான் சொல்லி நான் ஒரு ரோட்டோரம் நின்றுட்டு தவிச்சிட்டு இருந்தேன். ஒருத்தன் கிட்ட புலம்பிட்டு இருந்தேன். அவர் மூலியமா, ஒரு கடவுள் மூலியமா அவர் ரூபத்துல வந்து நீ எங்கேயும் போய் அலையாத, இந்த சன்னதிக்கு வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அதுல இருந்து எங்க அந்த சந்த சன்னதிக்கு வந்துட்டு இருக்கேன். அவரால் முடிஞ்சது எனக்கு செய்யறாரு. என் கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்துக்கிட்டே இருக்கு. ஆனா எனக்கு இங்க வந்ததுல இருந்து தான் என்னோட கஷ்டமே போச்சு.
அ- அரிசி, வெல்லம், பருப்பு இதெல்லாம் அன்னதானம் செஞ்சால் அவ்வளோ நல்லது. தீபம் ஏற்றுனா அவ்வளோ நல்லது. அது குருவாரம் ஆனால் அன்னதானம் போட்டோம்னா அவ்வளோ நல்லது.
மந்திராலயத்துல பார்த்தீங்கன்னா வந்து தேர் திருவிழா எப்படி வந்து திருவாரூர் தேர் திருவிழா சொல்றோமோ அதே போல மந்திராலயத்துல பார்த்தீங்கன்னா தேர் நிகழ்ச்சி வந்து ரொம்ப வந்து விமர்சையா இருக்கும். இசை புது ராகம் படைத்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ், பக்தர்களை வந்து வசியப்படுத்தியது. அவருக்கு வந்து பல்வேறு விதமான ஆஹ், சீடர்களும் இருந்திருக்காங்க. அப்பண்ணா புட்டண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சீடர்களை மையமாக வைத்து தான் வந்து தன்னுடைய வாழ்வில் நிறைய வந்து மேம்படுத்தியிருக்காரு. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். தென்கரை மகாராஜன் அவர்ல வந்து குரல்ல நிறைய ராகவேந்திர சுவாமி பாடல்லாம் வந்திருக்கு. இந்த பாடல் ரொம்ப பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரையும் வந்து கட்டி போடும் அப்படி ஒரு பாடல் தான். அந்த ராகம், அந்த தாளம் எல்லாமே வந்து அந்த அவரை நோக்கி நம்மளை வந்து அழைத்தி செல்லும். அந்த பாடல் ஒரு சில வரி உங்களுக்காக. மறவே மறவே மந்திராலய மாமுனியே, மறவே மறவே மந்திராலய மாமுனியே, துறவே துறவே நின் திருநாமத்தை. குருவே சரணம், குருவே சரணம்.